கடந்த வாரம் 3 நாட்கள் அமலாக்கத்துறையினுடைய சோதனைகள் நடந்த பிறகு நேற்றைய முன்தினம் அமலாக்கத்துறை இதுவரை அவர்களிடம் இருக்கின்ற ஆதாரங்களின் அடிப்படையில் டாஸ்மாக்கில் 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் பல்வேறு செய்திகள் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இதில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது முழு சோதனைக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் ஊழலிலே ஊறி திளைத்த ஒரு அரசாங்கம், அதற்கு எதிராக ஜனநாயக ரீதியாக மத்தியிலே ஆளும் கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் போராட்டத்திற்கு அனுமதி மறுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியையும் ஏதோ வேட்டையாடுவது போல, நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலூராக இருக்கட்டும், சிவகங்கையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து மாவட்டங்களில் அங்கு கிளம்புகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்ற மாவட்ட நிர்வாகிகள், தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சென்னையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற பல்வேறு நிர்வாகிகள் வீட்டிலேயே கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் வந்து காலையிலே திருச்சியிலிருந்து புறப்பட்டு வந்து எந்த இடத்துல நாம் கூடி அங்கிருந்து போராட்டத்திற்கு கிளம்புறோம்னு சொன்னோமோ அந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா போலீஸு எந்த ஏற்பாடும் இல்லை. எப்படி இந்த மாதிரியா ஒரு நிர்வாகம், போலீஸ் வந்து ஒரு இராணுவம் மாதிரி டிசிப்ளின் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்க வைக்கிறதுக்கு மண்டபங்கள் ஏற்பாடு செய்யலை. ஏதோ அப்போ போய் திறக்க சொல்லி சமுதாய கூடங்களில் இங்கே தங்குங்கன்னு. அது எப்படி பெண்கள் தங்குறாங்க? ஒரு 6 மணி நேரமோ 7 மணி நேரமோ எனக்கு தெரியாது என்ன எவ்வளோ நேரம் ஆகும்னு. அவங்களுக்கு ஒரு கழிவறை வசதி கூட கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. அந்த மாதிரியா மிக மோசமாக inhuman approach towards political workers அந்த மாதிரி நடந்திருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். பல்லாயிரக்கணக்கான பாஜக தொண்டர்கள் இன்னமும் அந்த இடங்களிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வந்து இவர்கள் வண்டியிலேயே வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய காவல்துறையில் ஏற்பாடு பண்ணி அவர்களை ஹவுஸ் பண்ணுறதுக்கு கூட எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யலை. அது மாத்திரமில்லை, இப்போ என்னன்னு சொன்னால் அங்கங்கே இறக்கி விட்டுறாங்க. அப்போ நாங்கள் வந்து என்னத்துக்கு நீங்கள் அங்கேருந்து எங்களை கைது பண்ணீங்க, அங்கங்கே இறக்கி விடுறதுக்கா? ஆகவே இந்த ஸ்டாலின் உதயநிதி டிஓவோட திறமையற்ற நிர்வாகம், ஏதோ பணம் கொள்ளையடிக்கிறதுல மாத்திரம்தான் உங்களுக்கு அக்கறை இருக்குது. ஆனால் நிர்வாகத்தில் ஒரு மினிமம் ரெக்குயர்மெண்ட்டு, ஒரு நீங்கள் அனுமதி மறுத்திருக்கீங்கன்னா வர்றவங்கள ஹவுஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஏரியா வேண்டாமா, இடம் வேண்டாமா? அங்கே வந்து மகளிரை கைது பண்ணுறீங்க. இல்லைன்னா மகளிரை நீங்கள் தொற்று இருக்கக்கூடாது. மகளிரை கைது பண்ணிட்டு அது மாத்திரம் இல்லை, இப்போ திருமங்கலத்தில் மகளிர் அணியினுடைய மாநில பொதுச் செயலாளரை ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அந்த மகளிர் நிர்வாகியினுடைய கௌரவத்துக்கும் பாதுகாப்புக்கும் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஆகவே தமிழக காவல்துறையினுடைய இந்த மாதிரியான அடக்கு முறை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.